ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்றாங்க. ஆன்மீகமா அரசியலா? மதுரையில ஏன் இந்த கந்த சஷ்டி கவசத்தை அஞ்சு லட்சம் பேர் கூடி பாடுறாங்க? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? பிஜேபி ஆர்எஸ்எஸ், இந்த ஆர்எஸ்எஸ் தான் இதை நடத்துது. ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒன்று. அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி மூலமாக இந்த மதுரையில இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடி இந்த முருகப்பெருமானோடைய கந்த சஷ்டி கவசத்தை பாடுறாங்க. அஞ்சு லட்சம் பேர் ஏன் கூடுறாங்க? அதாவது அரசியல் கட்சி மாநாடு நடந்தாதான் இப்படி பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டுவாங்க. இது அது ஈக்குவலான ஒரு இது. எல்லாருமே இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தமிழ்நாட்டுல ஆதிக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஏன் ஆதிக்கம் செய்யறாரு? அதாவது ஒவ்வொரு ஊர்கள்ல பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய, அதாவது ஆறு படைகளிலையும் அந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் முருகப்பெருமான் பிரதிஷ்டை பெற்று கொண்டே வருகிறார். தமிழகத்துல, அதாவது தமிழ் கடவுள் முருகர் இப்பதான் மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு ரீச் ஆகுறாரு. அதை ஏன் அந்த ரீச் ஆகுறதுக்கு உண்டான காரணம், இந்த அஞ்சு லட்சம் பேர் ஏன் முருகனோட பாட்டை பாடணும் அப்படிங்கிறது பல விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம இந்த தொகுப்புல பார்க்க போறோம். மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு இந்த முருகப்பெருமானுடைய அருமை பெருமைகள் எல்லாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறு படைகள்ல முதல் படை திருப்பரங்குன்றம். அதாவது இந்த தமிழகத்துல தென் தமிழகத்தோட மைய பகுதியாக இருக்கக்கூடியது மதுரை. மதுரைனாலே பல சிறப்பு இருக்கு. அதாவது மதுரை மதுரையை ஆண்ட அந்த பாண்டிய மன்னர்கள், அந்த வகையாக்கள், அதாவது பாண்டிய மன்னர்கள் ஆண்டாங்க. மதுரை மீனாட்சி, அதாவது மன்னருக்கே மகளாக பிறந்தவள் அந்த மீனாட்சி. சொக்கர் திருமணம் செய்து அந்த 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 புகழ் அந்த மதுரையில இருக்கு. நாயக்கர் ஆண்டிருக்கிறாரு, அழகர் இருக்கிறாரு. அழகர் வந்து தன் தங்கைக்காகவே அந்த ஊர்ல அவதரிச்சு தன் தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த மதுரையில மீனாட்சிக்காகவே அங்க ஒரு கோயில் கொண்டார், அந்த அழகர் கோவில். அப்படி சிறப்பு மிக்க, அதாவது மதுரையை பத்தி சொல்லணும்னா ஒரு தூங்கா நகரம். அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த மதுரை இயங்கி கொண்டே இருக்கும். வேற எந்த ஊர்லயுமே இயங்காது, மதுரையில இயங்கி கொண்டே இருக்கும். அதாவது அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல நிறைய தொகுதிகள் இருக்கு. அந்த நிறைய தொகுதிகள்ல தென் மாவட்டத்தோட மைய புள்ளி மதுரை. அந்த மதுரையில நீங்க ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அந்த பகுதியை எல்லாமே கவர் பண்ணிடலாம். அப்படி சிறப்பு மிக்க அந்த மதுரை. இன்னொரு படையும் இருக்கு, பழமுதிர்ச்சோலை. முருகப்பெருமான் வந்து தன்னோடைய எல்லா செயல்களையும் செஞ்சு முடிச்சுட்டு, அதாவது ஞானம் பெறுவதற்காக பழனி போனார். அப்பனுக்கு பாடம் சொல்ல சுப்பையான்ற மாதிரி சுவாமி மலையில வந்து அந்த சாமி மலையில வந்து அந்த சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார். இப்படி பல சிறப்பு மிக்க வந்து திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செஞ்சு வெற்றி கொண்டார். பழனிமலை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஞானம் பெற்ற இடம். அதே மாதிரி திருத்தணி பார்த்தீங்கன்னா வள்ளியை வந்து திருமணம் செய்து அங்க வந்து மிக சந்தோஷமாக அமர்ந்த ஒரு இடம். இப்படி முருகப்பெருமான் ஆறு படைகளிலேயுமே சிறப்பு மிக்க, அதாவது இந்த ஆறு படையும் தமிழகத்துல தான் இருக்கு. ஆறு படை முருகனும் தமிழகத்துல தான் இருக்காரு. தமிழகத்துல அவரோட ஆதிக்கம் ஜாஸ்தி. சமீபமா முருகப்பெருமானை சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா மலேசியால தான் அந்த பெரிய ஒரு முருகப்பெருமானோட சிலை இருந்தது. தமிழகத்துல அதுக்கு ஈக்குவலா எல்லா ஊர்லயும் முருகப்பெருமானோட சிலை உயரம் உயரமாக வந்து கொண்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தை ஆதிக்கம் செய்தவர் முருகப்பெருமான் மீண்டும் தமிழகத்தை ஆதிக்கம் செய்ய வந்து கொண்டார். அது வந்து மக்களுக்கு புரிந்துதான் இப்ப மக்கள் வந்து முருகப்பெருமானை அணுகி நிறைய போறாங்க. அதாவது முருகப்பெருமான் வந்து அவர் வந்து ஒரு ஒரு குழந்தை குழந்தை ரூபத்திலிருந்தே அவர் பெரிய திருமணம் செய்து பல வெற்றி கண்டவர். அவர் அந்த தன் தாயிட்ட வந்து வேலை வாங்கிட்டு போய் சூரபத்மனை வதம் செஞ்சு அவர் வந்து நான் திருமணம் செய்ய தயாராகி கொண்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து இந்திரனோட ஆஹ் மகளை வந்து அவர் வந்து திருமணம் செய்தாரு. அந்த இந்திரனோட மக வந்து தேவயானை. தேவயானை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்பிறவியில வந்து முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அன்னம் ஆகாரம் இல்லாமல் முழு நேரமும் பட்டினியாக இருந்து முருகனை முருகா முருகா என வேண்டி முருகனை திருமணம் செய்வதற்காக அவங்க அந்த பிறவியே எடுத்திருக்காங்க. ஆனா அந்த பிறவியில முருகன் வந்து அவங்கள திருமணம் செய்ய முடியல. அடுத்த பிறவியில வந்து நீ இந்திரனுக்கு மகனாக மகளாக பெற உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் அடுத்த பிறவியில இந்திரனோட மகளாக அவங்க பிறக்கிறாங்க, வளர்றாங்க. சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு நான் வந்து திருமணம் செய்ய தயாரானவன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பீரமான ஒரு வெற்றியோட வந்து இங்க திருமணம் செய்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்தணியில வந்து வள்ளி குரத்தி அவர்களை வள்ளியை வந்து திருமணம் செய்தார். அவங்க வந்து அவங்க யாருன்னா முப்பிறவியில வந்து தேவயானையும் வள்ளியும் அக்கா தங்கைங்க. அக்கா தங்கையில அக்கா வந்து கடுமையா தவம் புரிஞ்சதுனால அவங்க வந்து அவங்க முறைப்படி திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு முருகன் மீது ஆசை, பட் அந்த அளவுக்கு கடுமையா தவம் பண்ணல. ஆனா முருகன் மீது அன்பு கடந்த ஒரு காதலை அவங்க வச்சிருந்திருக்காங்க அந்த வள்ளி தேவி. அதனால இந்த சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு இங்க வந்து வள்ளியை வந்து முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார். திருத்தணி நீங்க போனீங்கன்னா தன்னோட கோபத்தை தணித்து மிக சந்தோஷமாக இருக்கிறார் திருத்தணியில. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த முருகர், இந்த முருகரை மையமாக வச்சு இந்த அஞ்சு லட்சம் பேர் இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாடுவதற்கு காரணம் என்ன? இந்துக்கள் அத்தனையும் கூடுறாங்க. அதாவது சிலர் அதை வந்து எது எதுக்குறாங்க, அதாவது என்னன்னா எதுக்கு தேவையில்லாதது, கோயில்ல முருகன் இருக்காரு, கோயில்ல போய் நீங்க பாடலாமே, எதுக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு இதை கச்சேரியை நீங்க அங்க வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விக்கு பின்னாடி அரசியலும் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதாவது இதை வச்சு சில ஆளுங்கள் ஆதாயம் அடைவதற்காக இதை இங்க செய்யறாங்களா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்கு. அது காலப்போக்கில் போக போக மக்களுக்கு தெரியும். ஆனா முருகனை வைத்து இவர்கள் செய்யும் காரியம் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, இப்படி பல கேள்விகளோட இந்த ஃபங்க்ஷன் வந்து அங்க நடக்குது. ஆனா முருகரை நம்ம முருகனை வந்து நீங்க எந்த ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்க முருகனை முன் வச்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க தான் செய்வீங்க. ஏன்னா வெற்றிக்குடையவன் முருகன். அந்த முருகனை நீங்க நினைச்சாலே உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி எல்லாரும் வந்து அதான் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இதுல கலந்துக்கிறாங்க. ஏன் முருகனை முன் வைக்காங்கன்னா, முருகனை நீங்க முன் வச்சீங்கன்னா எந்த காரியத்திலையும் நீங்க தோக்க மாட்டீங்க அப்படின்னு. அதுவும் வந்து முருகனோட முதல் படை அமைந்த இடம். அந்த முதல் படையில வந்து முருகப்பெருமானோட அந்த பாடலை நம்ம பாடுனா கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அங்க நடக்கிறாங்க. அதே மாதிரி ஆளே இல்லாத ஒரு டீ கடை, அங்க வந்து அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை பவர்ஃபுல்லா அவங்க காட்டுறாங்க. எதிராளிகளை தோற்கடிப்பதற்காக ஆன்மீகத்தை உள்ள சேர்த்து சில பெரிய ஆள்க வந்து அதை நம்ம விவரமாக சொல்ல முடியாது. ஆன்மீகம் கலந்த நம்மளுடைய சேனல்ல வந்து ஆன்மீகத்தை பத்தி தான் சொல்லணும், அரசியல் நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் இந்த முருகனை வந்து ஆர்எஸ்எஸ் கையில எடுத்து செய்வதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ அது எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளுக்கு அது தேவையே இல்லை. எல்லாரும் வந்து முருக பக்தர்கள் எல்லாரும் வந்து அன்னைக்கு அங்கே கூடுறாங்க. முருகப்பெருமான் மீது பக்தி வச்சவங்க எல்லாருமே அங்கே போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அங்கே போய் கலந்து கொள்ள கொள்ள முருகனுடைய உயரம் கூடிக்கொண்டே போகும். அதாவது முருகப்பெருமான் எப்படி உயர்ந்து சிலையா நிற்கிறாரோ அது மாதிரி அவருடைய புகழ் கூடிக்கிட்டே இருக்கும். அவரோட புகழ் இப்போ தமிழ்நாட்டில் கூடிக்கிட்டே போகுது. இதன் மூலமாக இன்னும் கூடும். முருகப்பெருமானை யாரெல்லாம் முன்னாடி வச்சு செல்றாங்களோ அவங்களாம் ஜெயிப்பாங்க. ஏன்னா முருகன் அவர் வந்து சொல்லவே வேண்டாம், அவர் அவருக்கு உண்டான சக்தியும் சரி பவரும் சரி, நெருப்பில் இருந்து பிறந்தவர் அவர். அதாவது ஆறு, அதான் சிவபெருமானோட அந்த நெற்றிக்கண் நெருப்பிலிருந்து ஆறு குழந்தையாக அந்த பொற்தாமரையில் பிறந்த அந்த ஆறு குழந்தைகளை அம்மன் பராசக்தி வந்து அந்த பார்வதி தேவி அணைத்து பிடித்து ஆறும் ஒரு குழந்தையாக உருவாக்கி அவங்க வந்து அந்த ஆறு, அப்போ ஆறு குழந்தையையும் ஒன்றாகும் போது அப்போ எவ்வளோ பவர் இருக்கும். அதனால தான் அந்த முருகன் வந்து எல்லா தெய்வங்களோட மிக பவர்ஃபுல் மனிதர். அந்த பவர்ஃபுல் மனிதரை முன்னெடுத்து யார் சென்றாலும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எல்லாருமே இதை வந்து ஆன்மீகமாக பாருங்க, அரசியலாக பார்க்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க மக்கள் இந்த முருகப்பெருமானை முன் வச்சு இந்த கந்த சஷ்டி கவசத்தை அங்க பாடும்போது முருகனோட புகழ் கூடும், அந்த பகுதி செல்ல செழிப்பாகும். நிறைய இருக்கு. முருகப்பெருமானுடைய புகழை நம்ம சொல்ல சொல்ல நம்மளோட உயரம் கூடிக்கிட்டே போகும். அதுதான் முருகனோட சக்தி. இப்படி முருகனை பத்தி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஃபங்க்ஷன்ல அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. முருகன் புகழ் ஓங்கணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் அந்த கந்த சஷ்டி கவசம் அந்த பாடுற இடத்துக்கு போங்க, எல்லாருமே போங்க. எது எதுக்கோ போறீங்க, நம்ம கடவுள் நம்ம கடவுளோட பவரை நீங்க அங்க உயர்த்தணும். அதாவது முருகனுடைய பவரை நீங்க அந்த இடத்துல உயர்த்தணும்னா நீங்க எல்லாரும் போகணும். அப்ப போக போக முருகனுக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே திகைத்து நிற்பானுங்க. முருகனுக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இருக்கணும். நம்ம கடவுளை நம்ம தான் உயர்த்தணும். நம்ம உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் முருகன் யாருன்றது இந்த பிரபஞ்சத்துக்கே தெரியும். இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த முருகனுடைய இந்த கந்த சஷ்டி கவசம் அங்கே பாடும்போது அவ்வளோ ஜனங்களும் கூடியிருந்து பாடினா அதுக்கு முருகப்பெருமானுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த பகுதிகளில் அந்த முருகப்பெருமானோட ஆதிக்கம் அன்னைக்கு பயங்கரமாக இருக்கும். அப்போ நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை அந்த முருகர் கொடுப்பாரு. எல்லாரும் முருக பக்தர்கள் போய் கலந்து இந்த முருகப்பெருமானுடைய ஃபங்க்ஷனை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.